இது ஒரு கூண்டில் இருக்கிற மாதிரி இருக்குதுல்ல? வருது வருது. ஐயோ, ஒன்று பெஞ்சிச்சு போய். அது கூட ஒன்று பெஞ்சு இப்போதான் நல்லா.
இந்த குட்டி கூட போட்டு போட்டு விளையாடுது. அது ஒய் ஒய் ஒய்ன்னு கத்துது. சாப்பிட்டாங்க, இப்போ படுக்க போகிறாங்க எல்லாம்.
உள்ள போய் போயிருவாங்களா? அங்கே பாரு, அங்கே பாரு.
ஆமாம், அதுக்கு தான் ரெடியாக காத்துக்கிறாங்க. அங்கே ஓடுறாரு பாரு.
ம்.
குடி பா மாரியா. அங்கே பரோட்டா இருக்குதா? தூக்கிட்டு போடா. இந்த பரோட்டா கூட கிண்ணத்துல ஊற்றி வைக்கணும் பழுது. பாருங்க, எட்டுதா நல்லா போய் நிற்குது. சரி, மூணு அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அதுங்களை பிடிங்க. ஐயோ, அங்கே அங்கே பாருங்க, வாய்ஸ்குள்ளே பாருங்க, அதுங்களை சண்டை போட்டுக்குதுங்க. ம்.
சரிப்பா, இந்த வாரம் போயிட்டு வரேன். டிஃபன். இந்த
அப்பா.
கண்ணில் மை வச்ச மாதிரி பாக்குது. தெரிஞ்சு பாருங்க. வா இங்க வெளில வா, வாடி செல்லம், வா வா, பால் குடி வா, பால் குடி வா, ஓடியா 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 செல்லங்களா. ஐயா ஐயா ஐயா, push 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 push, வா வா, ஓடியா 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 ஓடியாங்க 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 ஓடியாங்க. ஓ கூப்பிடு கூப்பிடு பிள்ளைங்களை கூப்பிடு.
அக்கா,
இவன் வேறு இப்போ தான் நடந்துன்னு இருக்கிறா.
பூட்டு சொல்கிறேன், கேட்டு குத்துட்டா போ.
ஆ போ, எடுத்துகிட்டு போ, சாப்பாடு எடுத்துட்டு போ, அந்த பாட்டில் தரேன்.
அன்பானவர்களே, my dear, ஆமாம், வேர்ல்டு பீப்புள்ஸ், சில்ட்ரன்ஸ், வியூவர்ஸ், அப்புறம் இளைஞர்கள், வாலிப பெண்கள், அப்புறம் இன்ஸ்டா, சோஷியல் மீடியா, நான் நிறைய வீடியோ போடுறேன். யாருமே பார்க்க மாட்டாங்க. இப்போ நல்லா பார்க்குறாங்க. ஒரு ஒரு வீடியோ, ஒரு ஒரு ஷார்ட்டும் கொஞ்சபட்சம் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி போகுது. ஸோ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நான் இப்போ பார்க்குறேன். இப்போது நிறைய கியா முயா கைச்சா முச்சான்னு இருக்கும் ஷார்ட்ஸெல்லாம் நிறைய, அந்த கூத்து கித்து, அப்புறம் காதல் தோல்வி மயிர் மண்ணாங்க இப்போ நல்லா வருது. ஆமாம், ஸோ எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி எல்லாருக்கும் என்னால் கமெண்ட் பண்ண முடியல. சிலர் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து தாத்தா அவங்களாம் அப்படி தான் தாத்தா, அப்படி தான் கலாச்சின்னு இருப்பாங்க. ஆனால் நீ வீடியோ மட்டும் போடுறது நெட்டிடாத தாத்தா. நாங்கள் சிலர்லாம் பார்த்துக்கின்னு இருக்கோம். நியூஸ் வாசிடுறாங்க சிலர். ஆமாம், யாரா பெஸ்ட்டு நியூஸ் வாசிக்கிறவர்கள்லாம் வராங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் தான் ஷேர் பண்ண மாட்டீங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னாக்க நாலாயிரம் பேர் பார்க்குறாங்கனாக்கா மூணாயிரம் பேர் ஷேர் பண்ணுறாங்கங்க. ஷேரிங் தாங்க வாழ்க்கை. இந்த வியூஸு, லைக்கு அதெல்லாம் அந்த யூடியூப்பில் துட்டுக்கு பிச்சைக்கார பசங்க, எச்ச பசங்க ஏதோ பண்ணுவானுங்க. பட் இன்ஸ்டா பீப்புள்ஸ் என்ன, நீங்கள் நல்லா வளர்த்து விட்டீங்க. Thank you. அன்பானவர்களே, என்னடா நான் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இன்ஸ்டா பீப்புள்ஸ் ரொம்ப நன்றி. பயங்கரமாக என்ன நீங்கள் நல்லா வளர்த்து விட்டீங்க. நான் யூடியூப் யூடியூப் அவங்க அப்படி தான் கலாய்ப்பாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, தாத்தா நீ வீடியோ போடுறது மட்டும் நிறுத்திடாத தாத்தா. சிலர்லாம் ஏன் நியூஸ் வாசி வாசிக்கிறத விட்டீங்க அப்படின்றாங்க. பட் நான் தொடர்ந்து நான் என் சந்தோஷத்துக்கு தான் நான் பண்ணுறேன். மற்றவங்களுக்காக நான் சத்தியமாக வீடியோ போடல. என் சந்தோஷத்துக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கோசரம் தான் நான் வீடியோ போடுறேன். காசு பணத்துக்கெலாம் கிடையாது. பட் ஷேரிங் தாங்க வாழ்க்கை. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, தா பாட்டிக்கு எழுபது வயசு, தாத்தாவுக்கு எண்பது தொண்ணூறு வயசு இருக்கும். பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி கட்டா மாதிரி இருப்பானுங்க. அறுபது வயசு ஐம்பது வயசுல பொண்ணுங்களாகட்டும் ம மகளாகட்டும் மகனாக கூப்பிட்டு வச்சு பெல்ட்டை கட்டி பின்னு பின்னு பண்ணுவாங்க. யார் அந்த காலத்து தாத்தா, அந்த காலத்து பாட்டிலாம். இன்றைக்கி தாத்தாவும் இல்லை பாட்டியும் இல்லை, எல்லாம் பரதேசியாக போயிடுச்சுங்க. பிச்சை எடுக்குதுங்க. ஏன் அப்பா கூப்பிட்டுன்னு இருப்பார், வாடா கோட்டர் கொடுக்குறேன், பிரியாணி கொடுக்குறேன், அங்கே போய் துணுன்னு இருக்குங்க. நாட்டை தான் நாசம் ஆயிடுச்சுங்க, தேச துரோகிங்க, ஓட்டை வித்துட்டானப்பா, நாசம் பிடிச்சவன், நாசம் பிடிச்சவன். வருது சுனாமி வருது. சரி, ஓகே அன்பானவர்களே, ம் விஷயத்துக்கு வரேன். இப்போது இந்த கேரளாவில் ஒரு தம்பி இல்லை, வேடன் வருகிறான் வருகிறான். தம்பி பேர் என்னது? கிரண், இது சிலோன், அதான் அந்த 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 அம்மா, அந்த what is it, அவங்க அம்மா. சரி, அது விட்டுருவோம், அதெல்லாம் அதுக்குள்ள ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, புரட்சி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா இந்த பாருங்கள், இதில் இருக்கிறவங்க எல்லாருமே புரட்சி செய்தவர்கள் தான். இவரும் ஒரு புரட்சிக்காரர் தான். இவர் பேர் வந்து புத்தர். ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த புத்தர், சித்தர், அப்புறம் எத்தர், புரியுதுங்களா? இன்னொருத்தர் இருக்கிறார். யார்? ம் புத்தர், சித்தர், எத்தர், இன்னொருத்தருங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து இங்கே இருந்தது, இப்போ இல்லை. சரி, ஓகே. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்க யார் யாருங்க? தீவிரவாதிகள் அல்லது பயங்கரவாதிகள் அல்லது சமூக விரோதிகள் அல்லது சீர்திருத்தவாதிகள், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இவருக்கு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர். என்கிட்ட சொன்ன மூணு மணி நேரம் பேசுவேன். ஆமாம், ஜான் லெனன் இங்கிலீஷில், எல்விஸ் பிரிஸ்லி இங்கிலீஷில், இன்னும் ஏகப்பட்டது, மைக்கேல் ஜாக்சன், பாப் மார்லே. சரி, தமிழே வந்துடுவோம், அருணகிரிநாதர். இப்படி சித்த அப்படின்றவங்க நாங்கள் இந்த ரேப்பு, ரேப்பர்னால் என்னன்ற டாக்டர் வீடியோவில் சொல்ல, rapper, what is the meaning of rapper? Ah okay my dear board world peoples, rapper, rapper means what? உடனே அவன் ரேப்பர்னு போவான். ரேப்பர் திருட்டு பசங்க, ஏழு வயசு பாப்பாவை இருபது பேர் எடுத்துகிட்டு போய் பாலியல் தொல்லை பண்ணி கொலை செய்கிறான். மனுஷங்களாயா நீங்கள்? வருது சுனாமி வருது. சரி, இது இருக்கா இந்த புஸ்தகம் இருக்கா? ஆ, இந்த புஸ்தகத்துக்கு உள்ளார ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இருக்குதுல்ல அட்டை, இதோ திஸ் வந்தால் இதுக்கு பேர் தான் ரேப்பர். ஸோ இப்போ வந்துடலாம். ஆமாம், ரேப்பர் மீன்ஸ் what? நான் சொன்னேன் இல்லையா, சித்தர், புத்தர், அப்புறம் வந்து பித்தர்னு ஒருத்தர் இருக்கிறார். புலமை பித்தன்லாம், புலமை பித்தன்னு ஒரு பாடலாசிரியர், பட்டுக்கோட்டை பிரபாகரன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிரபாகரன் இல்லை, கல்யாண சுந்தரம், இந்த மாதிரி பாரதி, இந்த மாதிரி ஏவா லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். யார்? ராப்பர்ஸ். ஆமாம், டிஆர் கூட ரேப்பர் தான். ஆமாம், அந்த எதுகை மோனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? விட்டது தொட்டது பட்டது கட்டது இட்டது விட்டது இவன் எல்லாம் இப்படி பாடுறவங்க எல்லாமே ரேப்பர் தான். அருணகிரிநாதர் இருக்கிறாரே, அவருடைய பாடலை போய் பாருங்கள், அப்படி தான் இருக்கும் அது. ஆமாம் ஆமாம், ஒரு பேசுவது நடைமுறையில் இப்போ எது இல்லையா? ஆமாம், வேலை இல்லையா? அப்படியே ஆமாம், வெறும் டைலாகே இல்லாமல் ஆக்ஷன்லேயே கதை, வெறும் ஊமையாகவே கதை சொல்வது, நடனம் ஆடுவது, அப்படி தான் ரேப்பர். மறுபடியும் ரேப்பர் பற்றி தான் பேச போகிறேன். அன்பானவர்களே, பொதுவாகவே இன்றைக்கி நெற்றுலாம் இல்லைங்க, இது காலங்காலமாக. அதாவது புரட்சின்னு சொல்கிறாங்களே, இப்போ புலிகேசி படத்தில் வந்து ரெண்டு வடிவேலு, ஒரு வடிவேலு புரட்சிக்காரராக இருப்பார். நாடோடி மன்னன் ஒரு படம், எம்ஜிஆர் படம், அதில் ஒருத்தர் மன்னராக இருப்பார், ஒருத்தர் புரட்சிக்காரராக இருப்பார். சர்வாதிகாரின்னு ஒரு படம். இந்த மாதிரி ஜான் லெனன் அவர் அவரும் அது மாதிரி. ஆமாம் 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 இமேஜின் என்னது, இமேஜின் என்னது, வாட் சொல்லுங்கப்பா. இமேஜின் மேலே பார்த்தா வானம், கீழே பார்த்தா பூமி, அவ்வளோதான் சொல்லுவார். Imagine there is no heaven above us, only sky. அது மாதிரி ஜான் லெனன் சுட்டானுங்க, சுட்டுக்கொண்டானுங்க. அதே மாதிரி எல்விஸ் பிரிஸ்லி அவரும் ரேப்பர் தான். அந்த மாதிரி ரேப்பர்ஸ் அப்படின்னா வேங்க இந்த நம்ம ரேப் டான்ஸுன்னு சொல்கிறோம்ல, அதை ஏங்க இவ்வளோ தூரம் நம்ம ஊரில் நம்ம மீனவ பிள்ளைங்க வந்து பாடுறாங்கல்ல, வாட் நம்ம கானா பாட்டுங்க, கானா பாட்டு கூட ரேப் டான்ஸ் தான், ரேப் சாங் தான், புரியுதுங்களா? இது ரொம்ப ஆழமாக போனீங்கன்னா இன்றைக்கி நேற்று இல்லைங்க, அருணகிரிநாதர்னாவே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்களே. அந்த மாதிரி புரட்சியை வந்து பேச பேசணும். பார்த்தாலாம் எவனுக்கு இங்கே புரியாது. நல்ல பாட்டு நல்ல பாட்டு கர்மம் பிடிச்சவனுங்க உங்கள் பாட்டு கேட்கறது ஏனமா இளையராஜாவான், ஏஆர் ரகுமானா, இவங்க யார் எங்கேருந்து வந்தாங்க? யா கேட்குறோம்பா. பீத்தோவன் மொசாட்லாம் அப்போ யார் அவங்கெல்லாம்? ஏன்னா கர்மம் இவனுங்க டேஸ்ட்டு, இவனுங்க அறிவு, இவனுங்க புத்தி. சரி, அந்த தமிழ் பையன் அது பாவம், யார் அந்த சிலோன் பையன், ஒரு தமிழ் பையன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, ஃபுல்லாக மீடியா பூரா இன்றைக்கி ஆமாம் ஒரு ஒரு வாரமாக என்னமோ ஃபுல்லாக அந்த தம்பி தான், அந்த வேடன், அந்த தம்பி பற்றி தான் உலகம் பூரா பேச்சு போகுது. அதில் ஒரு லேடி ஒரு டீச்சர் ஆமாம் அது, அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று அது கவுன்சிலர் ஆமாம், இது ரெண்டும் பேசுது. ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுங்க. இந்த நம்ம எனக்கு மலையாளிஸுங்கனாக்கா பிடிக்கும். மலையாளினா கொலையாளின்னு வாங்கும், அது விட்டுருங்க, நான் அந்த விஷயத்துக்கு வரல. நான் அதாவது இந்த மலையாளத்தில் எல்லாருக்கும் பாருங்க பேருக்கு பின்னால் ஜாதி இருக்கும். ஞாயிறு, நம்பூதிரி, அப்புறம் இப்படியே தான் ஃபுல்லாக அவன் பேர் எவன் பேராவது அவன் பேருக்கு பின்னால் ஜாதி இல்லாமல் இருக்குதா? இங்கே பாருங்கள், இந்த அடக்குமுறை, அப்புறம் வந்து இந்த ஒடுக்குமுறை, இதெல்லாம் அழிக்கப்பட வேண்டும். அது ஒரு தம்பி, ஒரு தமிழ் தம்பி அதை முன்னெடுத்து பேசுகிறான். மைக்கேல் ஜாக்சன் அப்படி தான் பாடினார். அப்படிதான் யார் எல்லாருமே. ஆமாம், அடக்குமுறை ஒடுக்குமுறை எதிர்த்து பாடப்பட்டது தான் புரட்சி பாடல்கள், அதான் ரேப். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அந்த பொம்பளை சொல்கிறா, யாரோ டீச்சர் போல இருக்குது, அவள் சொல்கிறா, நீ ட்ரெஸ்ஸு சட்டை போடாமல் பாட்டு பாடுறாங்க ஸ்டேஜ். ஏப்பா ஸ்டேஜுக்குன்னு ஒரு இது, ஆப்பா ஒரு ஒரு ஸ்டைலுக்கு இது, சட்டை போடாமல் போடாமல் அப்படி பாடினா தான் மக்கள்கிட்ட போய் சேரும். அதை விட்டுரு. கேரளாவில் பொம்பளைங்க சட்டை ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டு அக்கா மொளை வரின்னு ஒன்று வச்சுருந்தானுங்க. மொளை சைஸு வாரிக்கா, சின்ன ஒன்று மொளைக்கு ஒரு காசு, கொஞ்சம் பெரிய மொளைக்கு ஒரு பைசா வரி, அதுக்கு மேலே ரொம்ப பெருசாக இருந்தால் அதுக்கு வரி வச்ச நாதாரி பசங்க தான். பார் அந்த தம்பி எல்லாரும் ஒன்றுன்றான். எல்லாரும் ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, எல்லோரும் இயற்கை அதை தான் சொல்லுது, வேதம் அதை தான் சொல்லுது. அப்போ வேத புக்குங்கெல்லாம் தூக்கி போட்டு கொளுத்துங்க. அதான் சொல்லுது வேதம், எல்லாரும் ஒன்றுன்னுது, எல்லாரும் பாஸ் சொன்னுது. பார், ஒரு தமிழனாக இருந்துங்கன்னு நீ இந்த பிரியாணி கோட்டரை வாங்கி துண்ணுங்கன்னு ஒரு தமிழை வந்து அடக்குமுறையையும் ஒடுக்குமுறையும் எதிர்த்து பாடி கொண்டிருக்கிறான். நீங்கள்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம். சத்தியமாக சொல்கிறேன், வர சுனாமியில் ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஒரு பையன் அந்த திமுக கட்சிக்கார பசங்க ஒருத்தவங்க கூட உயிரோடு இருக்க மாட்டீங்க, எல்லாம் செத்து போடுவீங்க சுனாமியில். வாலிபர்களே, இளைஞர்களே, உங்கள் அப்பா அம்மாவை விட்டுட்டு அந்த கருமங்களுக்கு நல்லா ஓசியில் பிரியாணியும் குவாட்டரையும் வாங்கி குடிச்சிட்டு அப்பாவுக்குள்ள எவனுக்காவது ஓட்டை போட்டுட்டு தேசத்தை கெடுக்கிறதுக்கு தான் தெரியும். நீங்கள் அப்படி இல்லை, அவங்க கெடுத்ததுனால தான் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களாம் அனாதையாக ரோட்டில் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. பார், யார் தெரியுமா? நல்லா படிங்க, பேர் தெரியுதா? J Michael Jackson. Date பார்த்தீங்களா? டேட் பார்த்தீங்களா? ஆ டேட் பார்த்தீங்களா? ஆ அவன் பிறந்தது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இறந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி பத்து. ஏன் அவனுக்கு நான் மைக்கேல் ஜாக்சன் ஒரு பேர் வச்சேன்? ஆ ஏன் வச்சேன்? ஒரு புரட்சிக்காரனாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த தம்பி, இந்த தமிழ் தம்பி ஒரு மைக்கேல் ஜாக்சனாக வாழ்ந்துன்னுக்கிறான். ஒரு மைக்கேல் ஜாக்சனா. யார் அந்த மைக்கேல் ஜாக்சன்? இல்லைப்பா, ஒரு மைக்கேல் ஜாக்சன் தான்ப்பா அந்த வேடன் அப்படி இருக்கிறான்ப்பா. அப்படிப்பட்ட ஒரு தமிழன் ஒரு மைக்கேல் ஜாக்சனை மாதிரி உலகம் போற்று அளவுக்கு வளர்றான். அவனை வளர்த்து விடுவீங்களா? அவனை இந்த ஆர்எஸ்எஸ் காரன், ஆர்எஸ்எஸ்ஸா இந்துத்துவாவா என்ன மயிர்த்துவா? ஆ பார், உலகம் பூம்ஸ் டே தெரியுமா? உலகம் பூம்ஸ் டேனா என்னது? பூம்ஸ் டே உலக அழிவு நாள் நெருங்கிடுச்சு. ஒழுங்கா அந்த தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடக்குமுறை, இந்த ஒடுக்குமுறையை அடித்து நொறுக்குங்க. வாலிப நாடா நீ, வாலிப பெண்ணா நீ, தரித்திரங்களே. தம்பிங்களா, வாலிப பெண்களே, இந்த வலி இருக்குது பார்த்தியா? வலி, அந்த வலி யாருக்கு தெரியுமா? முட்டை போட்டு பார்த்தியா கோழி, அதுக்கு தான் அந்த வலி தெரியும். நீ ஓசியில் நல்லா பிரியாணி கிராணி ஆட்டை போட்டு திருடி திட்டுற நாய்க்கு வலி எங்கேருந்து தெரியும்? அந்த தம்பியுடைய வலிகள், அவன் அந்த தாய் பிறப்பு, அவனுடைய பிறப்பு, அப்பா அவனுடைய பாடல்கள், உலகம் அவனுடைய பாடல் உன்னை பற்றியும் என்னை பற்றியும் மட்டும் இல்லை, உலகத்தை மொத்தத்தையும் அளந்து வைத்திருக்கிறான் இந்த சின்ன வயதில். வயது என்ன இருக்குன்னு தெரில, பட் இந்த வயதில் இப்படிப்பட்ட ஒரு ஞானமா பா இந்த காலத்தில். அது அந்த காலத்தை விடு, இந்த காலத்தில், இந்த மோசமான காலத்தில், அந்த ஐயோ எங்கே பார்த்தாலும் அராஜகம், சாவு, காசா கீசா மியான்மர், அது லொட்டு லொசுக்கு, ஐயோ ஐயோ ஐயோப்பா. மைக்கேல் ஜாக்சன் கூட இவ்வளோ விஷயத்த பேசலப்பா, ஜான் லெனன் கூட இவ்வளோ விஷயத்த பேசலப்பா, எல்விஸ் பிரஸ்லி கூட இவ்வளோ விஷயத்த பேசலாம். அவ்வளோ விஷயத்தை அந்த பையன் பேசலாம்னா வலி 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 வலி. அவனை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு பாருங்க, இல்லா எல்லாருக்கும் ஊக்கு வச்சுட்டு போயிடுவான் அந்த பையன்.
இன்றைக்கும் ஒரு வேடன் ஒரு வேடையே அந்த கிருஷ்ணரை அந்த அம்பு விடுவார் அவர். கிருஷ்ணரை கூட யாரோ ஒரு வேடம் தான் கொண்டான்னு நினைக்கிறேன். கிருஷ்ணரா இல்லை சாமி இந்தப்பா இல்லை ம கீதை மக ஒரு கீதை பார் வேடம் கற்றுக் கொடுத்துட்டு கட்டை விரலை கேட்பானுங்க திருட்டு ராஸ்கல்ஸ். ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து கட்டை விரலை கொடுன்னுவான். இவன் உண்மையான வேடன். வேடன் சாதாரணமானவன் அல்ல, பார்த்து கொள்ளுங்க. அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, பொதுவாக என் ஏரியா ஆகட்டும், என்னை சார்ந்தவர்களாகட்டும், அப்புறம் நான் அந்த வீடியோலாம் போடுறேன். நான் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இந்த ஆள் ஆமாம் நேற்று இல்லைன்னுவான், நாளைக்கு கிடையாது, ஜாலியாக இருக்கணும்னு சொல்லுவான். யாரையும் ஏமாற்றக்கூடாது சொல்லுவான். நல்லா சாப்பிட்ணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் நொடியாக இல்லாமல் இருக்கணும், நிறையா படிக்கணும். படிக்கணும்னா ஸ்கூல் காலேஜில் போயிட்டு இல்லை, நிறைய புஸ்தகங்கள் படிக்கணும். நமக்குள்ளாரே இருக்கிற நிறைய டேலண்ட்டுகளை வெளியில் கொண்டு வெளியில் கொண்டு வரத்துக்கு ஆமாம் உன்னையே அறிவாய் உன்னையே அறிவாய் சாக்ரடீஸ் சொல்லுவார். அந்த மாதிரி கேள்விகள், ஆமாம் ஏன் எதுக்கு என்னத்துக்குன்னு கேள்விகள். இதுதான் நான் இந்த தம்பியை பற்றி நான் பேசுகிறேன்னா, நேற்று அந்த டீச்சர் லேடி அந்த டீச்சர் லேடி சொல்லுது, ஆ அந்த டீச்சர் லேடி சொல்லுதுங்க, இந்த சட்டை அந்த what is it பனியனை போட்டுன்னு. ஐயோ யார் யா அந்த டீச்சர்? அப்படியே சுடுகாட்டிலேருந்து ஏஞ்சி வந்த எலும்பு கூடு மாதிரி இருக்குது. ஒரு டீச்சர் பேசுகிற பேச்சு, ஒரு டீச்சர் தொழிலுக்கே கேவலம். ஒரு டீச்சர் தொழிலுக்கே அதெல்லாம் வந்து கேவலம். தயவு செஞ்சு அந்த மாதிரி தாய் உங்கள் உங்கள் யாருக்காவது பிள்ளைகளே உங்களுக்கு இருந்தால் தயவு செஞ்சு அந்த தாயை அனாதை இல்லம் இல்லை, முதியோர் இல்லம் இல்லை, இந்த உலகத்தை விட்டே அமுச்சு விட்ருங்கன்ற. அதெல்லாம் நாட்டுக்கு தேவையானது இல்லைப்பா. நான் தேச துரோகிகள் அவர்கள் எல்லாம், டீச்சர்ஸ் அல்ல, டீச்சர்ஸ் அல்லப்பா, துரோகிகள், துரோகிகள். அன்பானவர்களே, ஆமாம், நான் வாழற இந்த ஏரியா ஆகட்டும், நான் பார்க்குறவங்க ஆகட்டும், எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். வீடியோவில் கூட அதுதான் சொல்லுவேன். என் வீடியோ நீங்கள் சும்மா அந்த ஷார்ட் தான் பார்க்குறீங்க. பெரிய பெரிய வீடியோ, லாங் வீடியோ போய் பாருங்கள். ரொம்ப இருபத்தி ஓராயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இருபத்தி ஓர் ஆயிரம் யூடியூப்லேயே அவ்வளோ வீடியோ எவனும் போட்டிருக்க மாட்டான். எல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோலாம் இருக்குது. போய் படிச்சிங்க கேட்டிங்கன்னு வச்சுங்க, பெரிய ஞானியாகவே மாறிடுவீங்க. அப்படிப்பட்ட வீடியோ எங்கள் அப்பாவே சொல்லுவார். ஆமாம், நானே சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், இந்த மாதிரி பாவத்தையும் கோபத்தையும் எரித்து விடு உன்னுள் இருந்து. பாவ பா அந்த கோபம் இருக்கே, அந்த பாவம் இருக்கே, அதான் உனக்கு உள்ளார இருக்கே, அது உனக்குள்ளார அதை எரித்துடு. அப்போ நீ சாபத்துக்கு ஆளாக மாட்ட. போகிற வரவெல்லாம் உனக்கு சாபம் விட மாட்டான். நீ நாசமாக போ, நீ அழிஞ்சு போ, நீ இந்த நான் விட்றேனே சாபம். எங்கள் அப்பா போய் எங்கள் அப்பா பயப்படுவார், ஏய் ஜான் சாபம் விடாதடா, நீ சொன்னால் பழிச்சு விட்டுடா. எங்கள் அப்பா சொல்லுவார். நானும் அதுக்கேற்ற மாதிரி சாபம்லாம் விடமாட்டேன். கத்துவேன், திட்டுவேன், ஆனால் சாபம்லாம் விடமாட்டேன். அந்த மாதிரி பாவத்தையும் கோபத்தையும் எரித்து விட்டால் பிறர்கிட்ட இருந்து சாபம் இல்லாமல், அந்த முனிவெல்லாம் சாபம் விடுவானே, தாடி வளர்த்துன்னு இருப்பானுங்களே, அந்த புத்து கித்துலாம் வளர்ந்துருக்க சாபம் விடுவான். கல்லா போ, வண்டா போ, மயிரா போன்னுவானுங்களே. அந்த மாதிரி தயவு செஞ்சு யார்கிட்டையும் சாபம் வாங்காதீங்க. அதனால் இந்த இந்த தம்பிக்காக, இந்த தம்பி எல்லாருக்காகவும் அடக்குமுறை ஒடுக்குமுறைக்காக அவன் பாடுறான். அவன் பாடினா என்னங்க, அவன் பாட்டு பாட்டு போயிட்டோம், வேணா நீயும் போய் பாடு.
அப்புறம் அன்பானவர்களே, அந்த தம்பி பாடல்கள் நான் கேட்டிருக்கேன் ரொம்ப நாளாகவே, ரொம்ப ஃபுல்லாக ஆழமாலாம். பட் கொஞ்சம் புரியுது, நிறைய புரியுதுங்க, புரியலாம் சொல்ல முடியாது. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸா, வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், குரல் என்னது? வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் மீன்ஸ் குரல் கொடுக்க முடியாதவர்களுக்காக குரல் கொடுத்தல், அதானே? எஸ், அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அந்த தம்பி பாட்டு நல்லா செமையாக இருக்குதுங்க. அது இல்லை இது இல்லாமல் இல்லை வேலையெல்லாம் ஒன்று தான் எல்லாம். நான் ஒரு சாங் ஒன்று பாடியிருப்பேன் இப்போ இல்லை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு போனால, எல்லாம் மயிறு மயிறு தான், மொட்டை மயிறு ம எல்லா மயிரும் மயிறு தான் அப்படி சொல்லிட்டு இப்போ இல்லை ஒரு ரெண்டு வருஷம் முன்னால் ஒரு செம பாட்டு வீடியோ கிடக்குது, யூடியூப்பில் கிடக்குது. எல்லா மயிரும் ஒரே மயிறு தான், புடா கிழவனுக்கு அந்த மயிறு தான், பொட்டைக்கு அந்த மயிறு தான், அரசனுக்கு அந்த மயிறு தான், பிச்சைக்காரனுக்கு அந்த மயிறு தான், எல்லா மயிரும் ஒரே மயிறு தான், போடா மயிறு அப்படின்னு பாடியிருப்போம் ஒரு பாட்டு வந்து. அந்த மாதிரி அந்த பையன் லைக். ஏன்னா அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மைக்கேல் ஜாக்சனுக்கு நிகர் அந்த பயலுக்கு வந்து ஆடியன்ஸ் சேர்றாங்க. பார்த்தேன், பா என்ன உட கையில கூட்டம் எல்லாம் மோதுதுங்க. ஐயே இந்த கமல்லாம் இருக்கிறாரே, ஆ தமிழ் ஆமாம், தமிழிலிருந்து கன்னடம் வந்துடுச்சுன்றாரு. நரிகோரவன் பேசுகிறானே, அந்த பாஷை இவருக்கு புரியுமா? இல்லை இவர் பேசுறது தான் நரிகோரவனுக்கு புரியுமா? யோ, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட காடுகள், லைட் இல்லாத மின்சாரம் இல்லாத காடுகள் இருக்குது, ஆதிவாசிகள் இருக்கிறாங்க. சென்டினென்ட்டுன்னு சொல்கிறோம். அந்தமானில் ஒரு ஒரு காட்டுவாசி இருக்கான், அவன் கிட்டே போக முடியாது, அவன் பேசுகிற பாஷை இவருக்கு புரியுமா? தமிழ்லேருந்து அது போச்சா? இல்லை அந்த பாஷையிலேருந்து தமிழ் வந்துச்சா? ஏயோ, உலகத்தில் கோடிக்கணக்கான லாங்குவேஜ் இருக்குது, எந்த லாங்குவேஜ் எதுலேருந்து வந்தது? சரி, தமிழ் பெஸ்ட்டாக இருக்கட்டும், அதுக்காக தமிழ் பெஸ்ட்டு கன்னடத்தில் இதில் வந்து அது வந்து பேசுகிறீங்க. மனுஷனா நீ? மனுஷனா நீ? ஆ அன்றைக்கி என்னடானா ஏனமோ திமுகவா அப்படி திட்டு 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 திட்டினேன். நேற்று ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறான், காலம் வந்து காலம் மூஞ்சி மகர கட்டியும் பாரு கமலஹாசனம். மனுஷனாயா நீ எல்லாம்? அவன் முன்ன ஆதரிக்கிறாங்க பேர். சரி சரி விடு விடு, காலம் நெருங்கிடுச்சு, பூம்ஸ் டே, உலக அழிவு நாள் கிட்ட வந்துச்சு. உன்னமா உங்களை மாதிரி அயோக்கியர்கள் வர வரதான் இயற்கைக்கு கோபம் வரும், அப்போ தானே உலகத்தை குயிக்காக அழிக்கும். வாங்க வாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக இயற்கை வச்சுன்னுக்குது, திருந்த மாட்டீங்க நீங்கள்லாம். So my dear board board peoples viewers, இளைஞர்களே, வாலிப பெண்களே, ஆமாம், ஒரு முக்கியமான எல்லோரும் சொல்லுவாங்க, அந்த ஆஃப்ரிக்காவிலேருந்து அந்த ஆஃப்ரிக்காவில் ஒரு நல்ல ஜடே ஜடே ஏதோ சம் ஒரு அங்கே வந்து பயங்கரமாக அந்த வெ வெள்ளையர்களால் வந்து ரொம்ப அவங்களுக்கு பாதிக்கப்பட்டு அவர்கள் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த what is the rape. அங்கேருந்து தொடங்குறது கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல, பட் ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, ரேப் மிக மிக பழது. எவ்வளோ ரொம்ப ரொம்ப பழசு ரேப். அதனால் வந்து ஆமாம், வார்த்தை உரைநடையில் பாட பாடுறத நம்ம ரேப் சொல்கிறோம். உரைநடை மீன்ஸ் அதான் புரியுது இல்லைங்களா? வந்தது சென்றது போனது இந்த டிஆரை விட்டா சபையாக பாடுவார். ஆமாம், குச்சி, அதுதான் ரேப். ஓகே, ஸோ அந்த தம்பி வந்து ஒரு, அதாவது அந்த தம்பி இல்லை, உலகத்தில் ஜான் லெனன், எல்விஸ் பிரிஸ்லி எல்லாரையும் சுட்டு கொண்டாங்க. மேடை பாடகர்களெல்லாம் அதிபர்கள். அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இவர் கூட யார், ஜான் ஜான் டொனால்ட் ட்ரம்ப், அவர் கூட புரட்சிக்காரர் தான். அவங்க எல்லாருமே அமெரிக்க அதிபர்கள் அத்தனை பேரும் புரட்சியாக பேசி வந்தவர்கள் தான். உலகத்தில் எங்கெல்லாம் எங்கெல்லாம் தப்பு இருக்கோ அங்கெல்லாம் தட்டி கேட்குறவன், அடக்குமுறையை அடக்க வேண்டியவன், ஆமாம் ஒடுக்க வேண்டியவனை நம்ம வந்து ஒரு ரேப்பர் அப்படி சொல்லலாம். That means ஒரு புஸ்தகம், இது உள்ள ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனால் அந்த அட்டை இருக்குதுல்ல, ரேப்பர் சில விஷயத்தெல்லாம் அப்படியே சுருட்டி கொடுப்பாங்க. அந்த அந்த அங்கங்கெல்லாம் போனால் நிறைய விஷயத்த உள்ளே போட்டு அப்படியே சுற்றி அப்படியே க ஒரு ஒரு சன்னால போட்டு காட்டி இந்தாப்பா எடுத்துன்னு போப்பா அப்படியே. That is rapper. அதாவது அதுதான் ரேப். எல்லா விஷயத்தையும் உள் அடக்கி கொண்டு வந்து அதை பாடலாக பாடி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது தான் ரேப்பு. அடுத்த வீடியோ பார்ப்போம். ஓகே, சரி அன்பானவர்களே, ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஓகேவா, பிரபஞ்சத்திற்காக, உலகத்திற்காக, தேசத்திற்காக, நாடுகளுக்காக, தெருக்களுக்காக, வீடுகளுக்காக. வீடு, ஒரு குடும்ப தலைவன் யார்? ஒரு குடும்ப தலைவன், ஒரு குடும்ப தலைவி, இந்த ரெண்டு பேர் தான் இந்த உலகத்தின் ரேப்பர். ஒரு குடும்பனும் அதான் குடும்ப தலைவன் தலைவி ரெண்டு பேரும் அப்பா கொடுக்குற பிரியாணியும் கோட்டையும் வாங்கி துண்டு கண்ட பயலுக்கு ஓட்ட போட்டான்னா அவனுக்கு பேர் ரேப்பர் அல்ல, ரேப்பர். ரேப்பர்னா யார்? பாலியல் பண்ணுற பாலியல். ஆமாம், அவன் பொண்டாட்டியும் கெடுப்பான், பக்கத்து வீட்டு பொண்டாட்டியும் கெடுப்பான். அவன் தலைவன் அல்ல, ஆமாம், தரித்திரன். அப்படிப்பட்ட தரித்திரர்களாக தயவு செஞ்சு இருக்காதீங்க. இருந்தீங்கன்னா வக்கீலெலாம் ஒன்றும் செய்ய மாட்டார். வக்கீல், போலீஸு, நீதிபதியெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார். இயற்கை வச்சு போலந்துடும். ஜாகிரதை. பூம் ஸ்டே ரொம்ப கிட்டத்தில் இருக்குது. அவங்களோட அறநூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு அமெரிக்காவில் இப்போ இல்லை, எப்போயோ வந்து பங்கர்ஸ் கட்டானுங்களாம். பங்கர்ஸ்னால் அரண்மனை பங்கர்ஸ், அடியில் பூமிக்கு அடியில் அரண்மனை போடுற பங்கர்ஸ். நீச்சல் குளம், அந்த குளம், இந்த குளம், காட்டில் பிளேயிங் காசு விளையாடுறதுக்கு சீட்டு கட்டுக்கு முதல் கொண்டு எல்லாம் வாங்கி வச்சுட்டாயா. வெறும் அறநூற்றி ஐம்பது பேர்களுக்கு மட்டும். உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கான். பங்கர்ஸ் அவனுங்களுக்கு நீ எங்கே போகிற? நீ பங்கர்ஸ் இல்லைடா, பிச்சைக்கார பையன், பெக்கர். போய் ரயில்வே ஸ்டேஷனில் பட்டுக்க, பிரிட்ஜு அப்படியே இடிஞ்சு மேலே விழுந்து சாவ பண்ண பாவம். அந்த மாதிரி கொஞ்சம் மனஞ்சமா.